அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை ஆனைக்கட்டிக்கு போனோங்க. நாங்களும் எங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலியும் சடனாக தான் போனோம். ஏன்னா அது நம்ம பிளான் பண்ணி போகிறத விட இந்த மாதிரி சடனாக போகிறது கூட நல்லா கிளிக் ஆகுதுங்க. சரி, அவங்க கூப்பிட்டதுனால 12 மணிக்கு மேலே தான் வெள்ளிக்கிழமை கிளம்பி போனோங்க. போயிட்டு அவங்களையும் கூப்பிட்டுட்டு அப்புறம் மாங்கரை செக் போஸ்ட்டுக்கு வந்தாச்சுங்க. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல கூட்டமே இருக்காதுங்க. ஆனைக்கட்டிலலாம் நம்ம மட்டும் தான் ட்ராவல் பண்ணுற மாதிரியே இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அத்தனை காரு பைக்கு வந்துட்டு போயிட்டே தாங்க இருந்துச்சு. இந்த ஆனைக்கட்டியில் என்ன அப்படின்னா வியூ பாயிண்ட் இருக்குங்க. நிறைய வியூ பாயிண்ட் பார்க்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமுமே காடு, மலைகள், மரங்கள் அந்த மாதிரி தான் அதிகமாக இருக்கும். நம்ம ஊட்டி, கொடைக்கானல், மூணாறு மாதிரி வந்து ரெண்டு பக்கமுமே டீ எஸ்டேட்டு அந்த மாதிரிலாம் இருக்காது. பார்க்குறதுக்கு வந்து இந்த மாதிரி தாங்க இருக்கும். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இப்போ 3 நாள் லீவுனால நம்ம சனி ஞாயிறு போனோம் அப்படின்னா இப்போ எல்லா பக்கமுமே கூட்டம் தாங்க. ஊட்டி, கொடைக்கானல், மூணாறு எல்லா பக்கமும் இப்போ போனீங்கன்னா ரூம்ஸ் எல்லாம் புக் ஆகிருக்குமா, பயங்கர கூட்டமாக இருக்கும். குழந்தைங்களெல்லாம் வச்சுட்டு நம்மளால் போகவும் முடியாதுங்க. போனாலுமே நம்மளும் டென்ஷன் ஆகிருவோம், குழந்தைங்களுமே என்ஜாய் பண்ண முடியாது. அதனால சரி நம்ம இங்கேயே ஒன் டே ட்ரிப்பு மாதிரி நம்ம போயிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு கிளம்பி போயாச்சுங்க. போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு பாதி முடிஞ்சிருச்சு. அப்புறம் கேரளாக்குள்ளே போயாச்சுங்க. கேரளாக்குள்ளே போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஊரில் எப்படி அங்கங்கே பொட்டி கடை வச்சுருப்பாங்களோ அதே மாதிரி நான் லாட்ரி கடை பார்த்தேங்க. லாட்ரி கடையெல்லாம் நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பார்த்தது. அப்புறமா தமிழ்நாட்டில் அதை தடை பண்ணிட்டாங்களா, அப்புறம் நான் பார்க்கவே இல்லைங்க. பாருங்கள், இதெல்லாம் லாட்ரி கடைங்க. லாட்ரி கடை அங்கங்கே வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ ஆச்சரியமாக இருந்துச்சு. இன்னுமே அதை நம்புகிறாங்க, அதை ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்ட்டு. அப்புறமா சரின்னு சொல்லிட்டு உள்ளே கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம், ஏன்னா நம்ம உள்ள அகழிக்குள்ளே போயிட்டோம் அப்படின்னா கடைகள் வந்து இருக்காதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் முன்னாடியே அகழிக்கு முன்னாடியே ஒரு ஹோட்டலில் போயிட்டு சாப்பாடெல்லாம் வாங்கியாச்சுங்க. குழந்தைங்களுக்கு பெரியவங்க எல்லாம் சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு கிளம்பியாச்சுங்க. இங்கே பாருங்களேன், போகிற வழியெல்லாம் பார்த்தா இந்த மாதிரி எல்லாருமே ஃபென்சிங் அடிச்சிருந்தாங்க. வீட்டுக்கும் சரி தோட்டத்துக்கும் சரி ஃபென்சிங் அடிச்சிருந்தாங்க. அதேமாதிரி ட்ராகன் ஃப்ரூட்ஸ் அந்த மரமும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகழகாக அங்கே நிறைய பார்த்தேங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நம்ம ஒரு பொருள் வாங்கி பார்க்குறத விட அந்த மரத்துலேருந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி தான் வியூ பாயிண்ட் அங்கங்கே இருக்குங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த மலைகள்லையுமே நாங்கள் போகிறப்ப பார்த்தீங்கன்னா மேகம் அப்படியே கீழே இறங்கி அந்த மலையில் அப்படியே தழும்பி போகிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் நேரம் ஆக ஆக பார்த்தீங்க அப்படின்னா வெயில் வந்து சுல்லுன்னு வெயில் அதை அதில் அடிக்கும்போது அவ்வளோ ஒரு பளீர்னு இருந்துச்சுங்க. அந்த மலைகள்லாம் பார்க்குறதுக்கு கிளைமேட்டுமே சூப்பராக இருந்துச்சுங்க. ரொம்ப வெயிலும் இல்லாமல் மழையும் இல்லாமல் ஓரளவுக்கு மிதமாக இருந்துச்சு. அப்பப்போ மட்டும் கொஞ்சம் தூறிட்டே இருந்துச்சுங்க. அப்புறமா காரை வந்து பார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இறக்கமாக தான் இருந்துச்சுங்க. இறங்கி போனோம். உள்ளே போய் பார்த்தா நிறைய பேர் அங்கேயுமே கார் உள்ள வரைக்கும் விட்டுருந்தாங்க. காரு பைக்கு எல்லாமே நின்றுச்சுங்க. அதே மாதிரி அந்த ஊரில் இருக்கிற லோக்கல் பசங்கள் போல் அவங்க என்னென்னா பெரிய பாத்திரம் எல்லாம் ஸ்கூட்டியில் வச்சு எடுத்துகிட்டு வந்து பெரிய கேங்காக வந்து அங்கே இருந்து சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டு போனாங்கங்க. ராகுல் இதான் ராகுல், யாமினிங்க. இவங்க கூட தான் நாங்கள் வந்தோம். அப்புறமா நாங்களுமே கொண்டு போன சாப்பாடு திங்ஸ் எல்லாம் ஒரு இடத்துல வச்சாச்சு. வச்சுட்டு நான் வந்து சின்ன குழந்தைய பார்த்துக்கிட்டேங்க. இவங்க எல்லாருமே உள்ள தண்ணிக்குள்ளே குளிக்க போகிறேன்னு சொல்லிட்டு இறங்குனாங்க. தண்ணி அப்போ வந்து ஒரு அளவுக்கு தாங்க இருந்துச்சு. நம்ம ரொம்ப நம்மளை இழுத்துட்டு போகிற மாதிரியோ ரொம்ப ஆழமாவோ இல்லை. ஏன்னா அங்கங்கே பாறைகள் இருக்கிறதுனால நம்ம உட்காந்து கூட குளிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. யாமினிலாம் உட்காந்து தாங்க இருந்தாங்க. ஏன்னா அங்கே கீழே வந்து பாறை இருக்குது. நமக்கு வந்து ரொம்ப பயமாலாம் இல்லை. நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா ஆழமாக இருக்கும், அடிச்சுட்டு போயிருமோன்னுலாம் பயம் இருக்கும். ஆனால் இங்கே அப்படிலாம் இல்லைங்க. அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. நமக்கு நம்மளோட கம்ஃபர்டபுளுக்கு ஏற்ற மாதிரி நல்லா இருந்துச்சு அந்த பிளேஸு. அப்புறம் எல்லாருமே உள்ளே இறங்கி குளிச்சுட்டு இருந்தாங்க. பாப்பாவுமே நல்லா என்ஜாய் பண்ணிச்சுங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு சில்னஸ்ங்க. வெயில் தான் ஆனாலுமே கொஞ்சம் சில்லுன்னு தான் இருந்துச்சு தண்ணி. அப்புறமா கொஞ்சம் நேரம் தண்ணியில் விளையாண்டுட்டு இருந்தாங்க. விளையாண்டுட்டு பாப்பா வெளியில் வரவே மாட்டேன்ட்டாங்க. அப்புறமா திரும்ப சாப்பிட கூப்பிட்டு மேலே சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு திரும்பவும் குளிக்க போயிட்டாங்க. திரும்ப போகும்போது பார்த்திங்கன்னா தான் கொஞ்சம் தண்ணி அதிகமான மாதிரியே இருந்துச்சு. அப்புறம் கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் தான் விளையாண்டாங்க. விளையாண்டுட்டு திரும்ப மேலே வந்து குழந்தைங்களுக்கு எல்லாம் ட்ரெஸ் எல்லாம் ஆட்டத்தை பாருங்கள், ட்ரெஸ் எல்லாம் மாற்றி விட்டாச்சு. எப்படி விளையாடுது பாருங்கள். நீங்கள் கண்டிப்பாக ஆனைக்கட்டி பக்கத்துலேயோ இல்லைன்னா கோயம்புத்தூருக்குள்ளேயோ இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நாள் ஒன் டே ட்ரிப்பு மாதிரி குழந்தைங்களை கூப்பிட்டு போயிட்டு வாங்கங்க. நம்ம பெருசாக இதுக்கு நமக்கு செலவுமே இல்லைங்க. போயிட்டு வாங்க, அவங்களும் ஹாப்பியாக இருப்பாங்க, நமக்குமே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சுங்க. அப்புறமா எல்லாமே நாங்கள் குளித்து ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு சாப்பாடெல்லாம் முடிச்சுட்டு திரும்ப அங்கேருந்து கிளம்பியாச்சுங்க. கிளம்பி வர வழியில் பார்த்தீங்க அப்படின்னா இது அதிகமாக ஃப்ரூட்ஸ் தாங்க அதிகமாக வச்சுருந்தாங்க. ஃப்ரூட்ஸு, காய்கறிகள், அப்புறம் இது கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, கடலைக்காய் எல்லாமே அவங்க தோட்டத்துலேருந்து ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வந்து வெளியில் வச்சு சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்கங்க. பழங்களுமே பார்த்தீங்க அப்படின்னா என்ன பழம்லாம் வச்சுருந்தாங்கன்னா ரம்புட்டானில் பிங்க்கும் எல்லோ கலரும் வச்சுருந்தாங்க. வெளியில் அந்த தோல் வந்து எல்லோ கலரில் இருக்கிற மாதிரியும் பிங்க் கலர் ரம்புட்டானும் வச்சுருந்தாங்க. அப்புறம் ஸ்டார் ஃப்ரூட்டு, ப்ளம்ஸு, கொய்யாக்காய், அவகேடோ, அப்புறமா சக்கப்பழம், மாம்பழம்லாம் டேஸ்ட்டு கொடுத்தாங்கங்க. அப்படி ஒரு தித்திப்பாக இருந்துச்சுங்க. அப்புறம் இந்த கறிப்பலாலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிலோவே 60 ரூபா தாங்க. 3 காய் 4 காய் வருங்க. அந்த அளவுக்கு வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்கள், பப்பாளி எல்லாம் அவங்க தோட்டத்துலேருந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாகவும் இருந்துச்சு. மங்குஸ்தான்லாம் அப்படி ஒரு டேஸ்ட்டுங்க. முள் சீத்தாப்பழம் கொடுத்தாங்க, புளிப்பே இல்லைங்க. நான் இங்கே ஒரு டைம் கீழே கோயம்புத்தூரில் சாப்பிடும்போது அப்படி ஒரு புளிப்பாக இருந்துச்சு. அதுலேருந்து நான் அதை வாங்கவே மாட்டேன். ஆனால் அங்கே மேலே சாப்பிடும்போது பார்த்தீங்க அப்படின்னா புளிப்பே இல்லை, அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஏன்னா அவங்க ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வந்து நம்ம கொடுக்குறனால டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு, காசுமே கம்மியாக இருந்துச்சு. நாங்கள் ரெண்டு பேருமே வீட்டுக்கு தேவையானது கொஞ்சம் கொஞ்சம் வாங்கினோங்க. வாங்கிட்டு அதுக்கப்புறமா கீழே இறங்கியாச்சு. கீழே இறங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா மாங்கரை பக்கத்துலேயே, மாங்கரைக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஐபேக்னு ஒரு டீ கடை இருந்துச்சு. அங்கே போயிட்டு டீ சாப்பிட்டுட்டு இந்த மாதிரி தான் ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா மலை பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு அந்த இடமும். ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.